அநேகமான பட்சிகளும் பறவைகளும் வந்து திணைக்கதிரை அழித்துக் கொண்டிருக்கிறது.
ஆமா அழிக்குது, அடடா.
அண்ணன்மார்கள் 7 பேர்களும்
ஆமா
அந்த பட்சிகளையும் பறவைகளையும் விரட்டி பார்த்தார்கள்.
முடுக்கல.
அது போன பாடு இல்லை, நம் குலாச்சாரப்படி பெண் குழந்தை காவல் காப்பதுதான் மரபு.
போனவாடு இல்லை. ஆமா
நம் வள்ளி நாயகி காவலுக்கு வர வைப்போம் என்று எதை முதல் தாய் தந்தையிடம் போய் இந்த செய்தியை சொல்ல வேண்டும் என்று அண்ணன்மார்கள் 7 பேர்களும் தாய் தந்தையரிடம் சொல்ல போகிறார்கள்.
ஆமா ஆமா கூறுகிறார்கள்.
செய்தார் நானம் நானே நானம் நாம் நானே நானும் நானே நானும் நானே நானும் நாம்.
செய்தார் தானன்னா நன்னா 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 நானே நான் நானே நான் நானே நான் நன்னா.
செய்தார் தானம் நானம் நானே நானம் நானே நானும் நானே நானும் நானே நானும் நாம்.
ஆடு செய்தார் தானன்னா நன்னா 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 நானே நான் நானே நான் நானே நான் நன்னா.
அசைதா திருவலரும் நங்கை மோகினி நாங்கள் சொல்லும் செய்தி செவியில் உற்று கேளம்மா.
செய்தார் தானன்னா நன்னா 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 நானே நான் நானே நான் நானே நான் நன்னா.
செய்தான் அருமலரணி எங்கள் அன்னையே நற்கதிரை நாடி கிளிகள் வந்து கொய்யாமல்.
செய்தார் தானன்னா நன்னா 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 நானே நான் நானே நான் நானே நான் நன்னா.
ஆசைதான் நான் மறைகள் வந்திறங்காமல் காப்பதற்கு மாது வள்ளியை அனுப்ப வேண்டுமே.
செய்தார் தானன்னா நன்னா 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 நானே நான் நானே நான் நானே நான் நன்னா.
ஆசைதான் என்று சொன்ன மக்களே கேளே, அருமை மக்களே நம்ம வள்ளியை அனுப்பலாகுமா.
செய்தார் தானன்னா நன்னா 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 நானே நான் நானே நான் நானே நான் நன்னா.
ஆசைதான் நாயும் நரியும் வாழும் வனமாடா, அருமை மக்களே நம்ம வள்ளியை அனுப்பலாகுமா.
செய்தார் தானன்னா நன்னா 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 நானே நான் நானே நான் நானே நான் நன்னா.
அசைத சிங்கம் புலிகள் வாழும் வனமாடா, அருமை மக்களே சின்ன வள்ளியை அனுப்பலாகுமா.
செய்தார் தானன்னா நன்னா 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 நானே நான் நானே நான் நானே நான் நன்னா.
ஆசைத கரடி புலிகள் வாழும் வனமாடா, அருமை மக்களை கண்ணி வள்ளியை அனுப்பலாகுமா.
செய்தார் தானன்னா நன்னா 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 நானே நான் நானே நான் நானே நான் நன்னா.
ஆசைதார் வள்ளி போகலாகாதென்றாலே திணை புனத்தில் வம்பு வருமே என்ன செய்வோம்.
செய்தார் தானன்னா நன்னா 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 நானே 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 நானே.
ஆசைதா தூரம் தோலை கோவிலுக்கெல்லாம் அருமை மக்களை தூண்டா விளக்கேத்தி பெற்றேண்டா.
செய்தாரு தானே நானே நானே நானே
ஆசைதா பக்கம் பாடி கோவிலுக்கெல்லாம் அருமை மக்களை பாங்காய் விளக்கேத்தி பெற்றேண்டா.
செய்தாரு தானே நானே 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 நானே.
ஆசைதா பங்கம் ஒன்றும் வந்திடாதம்மா, அழைப்பினாலே பாதுகாத்து நாங்கள் வருகிறோம்.
செய்தாரு தானே நானே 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 நானே.
ஆசைதா பெருந்தவமே இருந்து பெற்றேண்டா, அருமை மக்களை பிள்ளை வள்ளியை அழைப்பலாகும்மா.
செய்தாரு தானே நானே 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 நானே.
தாம் தைய தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோ.